கோவை மாற்றுத்திறனாளர்கள், முதியோரை உற்சாகமூட்ட சிறப்பு இசை நிகழ்ச்சி. கோவை மாநகராட்சி ஸ்வதர்மா அறக்கட்டளை சார்பில் சிறப்பு குழந்தைகள், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் முதியவர்களுக்காக சிறப்பு இசை நிகழ்ச்சி உக்கடம் பெரியகுளம் வளாகத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் அறுபதுக்கு மேற்பட்ட நபர்கள் கலந்து கொண்டனர். மாற்றுத்திறனாளிகள் பங்கேற்றனர். விழாவின் முக்கிய அம்சமாக டிஜே இசை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பங்கேற்று உற்சாகமாக நடனமாடிய மாற்றுத்திறனாளிகள், இந்த நிகழ்ச்சி எங்கள் மனச்சோர்வை கலைத்துவிட்டது எனத் தெரிவித்தனர். நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளரான அருணா கூறுகையில், சமூக வெளியில் சிறப்பு குழந்தைகள், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் முதியவர்கள் அதிகமாக கலந்து கொள்ள வாய்ப்பு குறைவாக உள்ளது. அவர்களுக்கு உற்சாகமும் மகிழ்ச்சியும் அளிக்கும் வகையில் இந்த நிகழ்ச்சி நடத்தப்பட்டது என்றார்.
நான் அருணா, ஃபவுண்டர் ஆஃப் ஸ்வதர்மா ஃபவுண்டேஷன். நாங்கள் ஸ்வதர்மா ஃபவுண்டேஷன் ரெஜிஸ்டர் பண்ணி த்ரீ இயர்ஸ் பக்கம் ஆகுது. நாங்கள் நிறையா ஸ்பெஷல் கிட்ஸுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அண்ட் ட்ரைபல்ஸ், கூடலூர், கோத்தகிரி அந்த மாதிரி நிறைய ட்ரைபல் ஏரியாஸ்க்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நாங்கள் வந்து ஸ்பெஷல் கிட்ஸுக்காகவும் வீல் சேர் யூசர்ஸுக்காகவும் நாங்கள் ஸ்பெஷலாக டிஜே ஈவெண்ட் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஏன்னா இவங்க இந்த மாதிரி ஸ்பெஷல் கிட்ஸ் ஆகட்டும், வீல் சேர் யூசர்ஸ் ஆகட்டும், அவங்களாம் அவங்களுக்கான என்டர்டெயின்மெண்ட்டுங்கிறது ரொம்ப கம்மி தான். அவங்கள வெளியில் கூட்டிகிட்டு வரணும், அவங்களுக்கான சந்தோஷத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறது எங்களோட எண்ணம். அந்த விதத்தில் இதுக்கு முன்னாடியே நிறையா ஃபிலிமுக்கு கூட்டிகிட்டு போயிருக்கோம், எக்ஸிபிஷன், சர்க்கஸ் அந்த மாதிரிலாம் போயிருக்கோம். இது முதல் முதல்ல நாங்கள் இது முன்னெடுத்து இதை நாங்கள் பண்ணியிருக்கோம். இதுக்கு வந்து உறுதுணையாக இருந்தது Coimbatore corporation and start up culture அவங்களோட இணைஞ்சு தான் நாங்கள் பண்ணுறோம். இதற்கு சப்போர்ட் பண்ண எல்லா ஸ்பான்சர்ஸுக்கும் அண்ட் எங்களோட டீமுக்கும், பேண்ட் டிஜே ரஞ்சித் அண்ட் பேண்டுக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இதுக்கு இதே மாதிரி பல விஷயங்கள் நாங்களும் இன்னும் என்டர்டெயின் பண்ணுறதுக்கு பண்ணுவோம். Thank you.
எவ்வளோ வருஷம்?
த்ரீ இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கோங்க. என்டர்டெயின்மெண்ட்டுன்ட்டு இல்லை, நாங்கள் ஸ்பெஷல் கிட்ஸுக்காக நிறைய சப்போர்ட் பண்ணுறோம். அந்த மாதிரி வருஷத்துக்கு ஒரு ரெண்டு மூணு தடவை இந்த மாதிரி வெளியில் ட்ரிப்பு கூட்டிகிட்டு போகிறது, சர்க்கஸுக்கு, பட படத்துக்கு கூட்டிகிட்டு போகிறது, மேஜிக் ஷோ போகிறது, இல்லை ரெஸ்டாரண்ட்ஸுக்கு கூட்டிகிட்டு போகிறது, இந்த மாதிரி ஏதோ ஒரு ஆக்டிவிட்டீஸ் அவங்களுக்காக நாங்கள் பண்ணிட்டு தான் இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நாங்கள் இதை எடுத்திருக்கோம். இப்போ வந்து நம்ம டிஜே ஈவெண்ட்டை வந்து கண்டக்ட் பண்ணுறோம். இதுக்கு விஜே விக்கியும் விஜே ரஞ்சித் அண்ட் பேண்டு அவங்க வந்திருக்காங்க. சூர்யா அந்த டீம் அவங்க வந்திருக்காங்க. அவங்க வந்து மியூசிக் ஷோ, டான்ஸு, கரோக்கி அந்த மாதிரி எல்லாம் ஈவெண்ட்ஸ் பண்ணுறாங்க. அது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட். அந்த லைட்டிங்க்காக இந்த லேக் செட்டப்பில் லைட்டிங்கோட அந்த டிஜே பண்ணும்போது கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்கும். அவங்க இன்னும் சந்தோஷப்படுவாங்க அப்படிங்கிற எண்ணத்தில் பண்ணுறோம்.
சுமார் எத்தனை குழந்தைங்க இன்றைக்கி வந்திருக்காங்க?
ஒரு நூறு பேர் பக்கம் வந்திருக்காங்க. குழந்தைங்க, பேரண்ட்ஸு, வீல் சேர் யூசர்ஸு, இது சீனியர் சிட்டிசன்ஸ் எல்லோரும் சேர்ந்து ஓல்டேஜ் ஹோமில் ஹெல்பிங் ஹார்ட்ஸ்லேருந்து எல்லாருமே வந்திருக்காங்க. அண்ட் இதுக்கு வந்து வாலண்டியர்ஸ் வந்து Krishna college of arts and science N S S volunteers வந்திருக்காங்க. அவங்களுக்கும் எங்களோட நன்றி தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா எப்படியோ வந்து அவங்க இது பண்ணலாம், ஆனால் நேரத்தை செலவிடலாம். ஆனால் இந்த மாதிரி சோஷியல் ஆக்டிவிட்டீஸ்க்காக அவங்க வந்து அவங்க சப்போர்ட் பண்ணுறது ரொம்ப பெரிய விஷயம். தொடர்ந்து அவங்க எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்காக ஒரு thanks.
Thank you.
இதுபோன்ற மேலும் செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறோம். நன்றி.